லார்ட். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? என்ன சத்தத்தையே காணோம். நல்லா இல்லை சாமி, எங்கே சாமி மழை வருதுன்னு சொல்லிட்டாங்க. மழை வருதுன்னாலே கொஞ்சம் பேர் கோயிலுக்கு வர்றதில்லை. மழை வருதான்னு பார்க்கறதில்ல. மழை வருதுன்னு நியூஸில் சொல்லிட்டாலே எங்கே நம்ம போனால் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி நம்மளை நினச்சி விட்டுருமோ அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அந்த மழையை நினைத்து அருள் மழையை தவற விடுகிறார்கள். அதனால தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடவுள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்மை அருள் மழையால் நிரப்புறாருங்க. எப்போ நிரப்புவார்? தகுதியான முறையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளை நிரப்ப முடியும் அவரால். அவராலேயே அப்படிதான் எல்லோருக்கும் அவர் உதவி செய்ய தயாராக இருக்கிறாரு. அவர் செய்ய முடியும், வல்லவராக இருக்கிறாரு. ஆனால் அவரால் முடியாது. டிவியில் நகைச்சுவை சொல்லுவாங்கள்ல, வரும் வராது. அதே மாதிரி தான் கடவுளுக்கும். அவரால் முடியும், ஆனால் முடியாது. எப்போ முடியாது அவருக்கு? நீ விரும்பாத போது அது முடியாது. தனி மனிதன் அதை விரும்பாத போது அவருக்கு அது முடியாது. அதான் ஒரு மனுஷன் வந்து இயேசுகிட்ட கேட்பான், எல்லாத்திட்டையும் போனேன் ஒன்றும் சரியாகல, ஏதோ உங்ககிட்ட போனால் ஏதாவது நடக்கும்னு சொன்னாங்க, அதான் வந்திருக்கிறேன், ஏதாவது முடியும்னா செய்யுங்க. அப்போ இயேசு என்ன சொன்னார்? அக்கா வாய் அசைச்சிட்டாங்க, வெரி குட். முடியுமானாலா? அப்போ உன்கிட்ட நம்பிக்கை இல்லை, இது நடக்கும்னு நீ நம்பலை, அப்போ உனக்கு நடக்காது போன்ட்டார். அப்புறம் தான் அந்த மனுஷன், ஐயையோ இந்த மனுஷன் கைவிட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு காலில் விழுந்து கதறி, என் நம்பிக்கையின்மை போங்க போகிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி மன்றாடும் போது கடவுள் அவரை குணப்படுத்துகிறார், அவருடைய பிள்ளைய. தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தைகள் எல்லாமே அந்த வல்லமையோடு தான் இந்த வழிபாடு நடந்து கொண்டு இருக்கிறார். இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம வேளாங்கண்ணிக்கு போகும்போது அங்கே பரவசத்தோட பக்தியோட பூசை பார்க்குறோம். அங்கெல்லாம் போகிறவங்க ஓடுறாங்க பூசை பார்க்கணும், இந்த மாதிரி திருத்தலத்துக்கு போகிற போது. ஆனால் நம்முடைய ஆலயம் அதுவும் அதே வல்லமையோடு தான் இருக்கிறது என்பதை அறியாத மக்கள் நிறைய பேர் பங்கில் இருக்கிறாங்க. அதை நினைத்து தான் நம்ம வருத்தப்படுறோம். அவர்களுக்காகத்தான் சில வேளைகளிலே சில காரியத்தை குத்தி பேச வேண்டியிருக்கிறது. குத்தும் போது அவர்கள் அதை உணரணும்னு தான் நம்ம பேசுகிறோம், காயப்படுத்துவதற்காக அல்ல. அதை உணர்ந்தாங்கன்னா உடனே கடவுள்கிட்ட அவங்க வரணும். ஆனால் அவங்க கடவுள்கிட்ட போகிறதில்ல. எங்கே வராங்க? சாமியார்கிட்ட வராங்க. குத்தி பேசுறியா நீனு? குத்து எனக்கு குத்துதுன்னா அது எப்படி வருது? இப்போ கோபமாக வருகிறது, வெளிப்படுகிறது. ஆகவே கடவுள் இந்த முதல் அந்த நற்செய்தியினுடைய முன்மொழியாக நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி பாடினாங்க இல்லைங்களா? அதுல என்ன சொல்லியிருக்கு? இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டு. எதுக்கு இந்த பூசை, எதுக்கு இந்த வழிபாடு, எதுக்கு இந்த பிரசங்கம், எதுக்கு இதெல்லாம் நம்ம கேட்கணும் அப்படின்னு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு எல்லாத்துக்குமே. ஏன் போகணும் இப்போ கோயிலுக்கு அப்படின்னு.
நம்மளோட பல பேர் என்ன பண்ணிட்டோம், ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வருவோம் அப்படின்னு வந்திருக்கலாம். சில பேர் உண்மையை உணர்ந்து வந்திருக்கலாம். உணர முடியாதவங்க வெளியில இருக்கிறாங்க, வெளியில இருக்காங்க. இன்னைக்கு அங்கே ஃபங்க்ஷனுக்கு போகணும், இங்கே ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதனால எதை ஒமிட் பண்ணிக்கலாம்? பூசையை ஒமிட் பண்ணிக்கலாம். நீ ஃபங்க்ஷனை ஒமிட் பண்ணலாம், ஆனால் பூசையை ஒமிட் பண்ணக்கூடாது. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டு. இந்த வார்த்தையை யோசிச்சு பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவின் மாட்சி. இயேசு அப்படியே விண்ணகத்திற்கு எழுந்திருச்சு போனார் பார்த்தீங்களா, அப்படியே எழுந்தருளி சென்றார். அப்படின்னா அந்த மாட்சி எப்படி இருக்கும் பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். அவர் ஆடையெல்லாம் அப்படியே உருமாறிய பொழுது அப்படியே எல்லாம் பளபளன்னு மாறியது. அந்த மாட்சியை சீடர்களால் பார்க்க கூட முடியல. அப்போ கடவுள் சொல்றாரு, தந்தை சொல்றாரு, இது இந்த இயேசுவை உனக்கு முன் அடையாளமா நான் காட்டியிருக்கிறேன் எல்லா விதத்திலையுமே. உயிர்த்த பிற்பாடு அவர் பூட்டியிருந்த கதவுக்குள்ள உள்ள வர்றாரு. எப்படி வர முடியும்? நம்மளால போக முடியாது. அப்போ கடவுள் ஏ தந்தையாகிய கடவுள் மகனுக்கு என்னென்னலாம் கொடுத்தாரோ அதெல்லாம் நமக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அப்ப நாம எப்படி இருக்கணும் பாருங்க. அதான் சொல்லிட்டாரு, இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டு. இப்ப பைபிள்ல எழுதியிருக்கிறது பொய் இல்லை. அப்ப நமக்கு அந்த மாட்சி கண்டிப்பா உண்டு. அதை அனுபவிச்சு பார்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவர் சொல்லும்படி செய்யணும். இன்னைக்கு அதுக்கு தான் மூன்று வாசகங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் வாசகம் எசையா புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்ட ஒரு வாசகம். அதில் ஒரு முன்னுரையில் ஒருத்தவங்க ரொம்ப எழுதினவங்க ரொம்ப யோசிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அழகிய மங்கை அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இந்த மங்கையெல்லாம் இங்கே இல்லை. மங்கைக்கு சோப்பு தான், ஏதோ மங்கைன்னு ஒரு துவைக்கிற சோப்பு வரும். இங்கே அழகிய மங்கையை பற்றி பேசலை, நல்லா கவனிக்கணும். தியானிக்கும் பொழுது முன்னுரையில் எழுதும்போது நம்ம குறையா சொல்லலை, பிள்ளைகள் எழுதியிருப்பாங்க, அதை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணுறோம். இப்போ அன்பிய குழுக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களெல்லாம் நெறிப்படுத்துகிறோம், அவங்கள அழைப்பு கொடுக்குறோம். இன்னைக்கு அன்பியம் வந்து வாசிக்கிறாங்க. பிள்ளைங்கள் முதல் முறையாக வாசிக்கும் போது கொஞ்சம் பதஷ்டம், கொஞ்சம் தடுமாற்றம், ஒரு ந நர்வஸ், ஒரு நடுநடுக்கம் எல்லாம் இருக்கதான் செய்யும். அதனால நம்ம வந்து நீ எல்லாம் பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு நம்ம ஒதுக்கக்கூடாது. நம்ம அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நம்ம இந்த இடத்துல கொடுக்குறோம். அதனால don't look for perfection. கடவுள் பார்ட்டிசிபேஷன் எதிர்பார்க்கிறார், பர்ஃபெக்ஷன் அவர் பார்க்க மாட்டார். பர்ஃபெக்ஷனை நோக்கி போகணும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம தான் பர்ஃபெக்டு, நீ எல்லாம் இம்பர்ஃபெக்டுன்னு நம்ம யாரையும் ஒதுக்க முடியாது. அப்படித்தான் பிள்ளைகளுக்கு இந்த வாய்ப்புகள் அருளப்படுகிறது. அதனால சில பேர் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க மனசுக்குள்ள, நான் வாசிச்சிருந்தேன்னா எப்படி வாசிச்சிருப்பேன் தெரியுமா அப்படின்னு ஒரு ஒரு நீதிபதியா அப்படி இருந்து அப்படி பார்த்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த பரிசைய மனம் மனம் நம்மகிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஓடக்கூடாது. அன்னன்னைக்கு உள்ள அன்பியங்கள் அதை சிறப்பு செய்கிறாங்க. அப்போ சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் முன்னெடுக்கிறாங்க. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். முடிச்சிட்டு போகும்போது இந்த பிள்ளைங்கள் வாசித்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு சின்ன note of thanks, note of appreciation கொடுக்கணும்.
அதெல்லாம் சொல்லுவேன், பின்னாடி சொல்லுவேன். அதெல்லாம் இதில் இணைந்து இருக்கிறது. அதனால தான் முன்கூட்டியே அதை நான் சொல்லுகிறேன். அதனால மங்கையை பற்றி பேசலை. மனம் மணமக மணமகன் மணமகள் உறவு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், திருமணம். இது நம்ம கடவுள் வந்து இந்த மீட்பு திட்டத்தினுடைய எல்லாத்தையுமே எங்க வச்சிருக்கிறாருன்னா அந்த திருமணம்ங்கிற கவனண்ட்டுக்குள்ள வச்சிருக்கிறார். கவனண்ட்னா என்ன? உடன்படிக்கை. அதுக்குள்ள வச்சுதான் பேசுறார் கடவுள். அப்போ இந்த திருமண உடன்படிக்கையினுடைய ஆழமான நிலையை தான் முதல் வாசகம் சொல்லுது. அதுல அழகான வார்த்தைகளை சொல்றாரு பாருங்க. எப்படி எப்படி உன் மேன்மையை மன்னர் அனைவரும் பார்ப்பாங்க, ஆண்டவர் உன்னை சும்மா விட மாட்டாரு, அவர் தம் நாவினால் சூட்டும் புதிய பெயரால் நீ அழைக்கப்படுவாய், கையில் அழகிய மணிமுடி, கரத்தில் அரச மகுடம். பா, பயங்கரமான வார்த்தைகள். இதை முதல்ல போய் நீங்க வீட்டில் உட்காந்து இன்னொரு தடவை வாசிச்சு பாருங்களேன், தியானிச்சு பாருங்களேன். உண்மையாலுமே நெஞ்சில அப்படியே ஒரு தேன் சுவை ஊட்டினா எப்படி இருக்கும்? வாயில ஊட்டினா நமக்கு சுவையா இருக்கும். நெஞ்சுக்குள்ள ஒரு சுவை போச்சுன்னா எப்படி இருக்கும்? அது உண்மையாவே வார்த்தையை வாசித்து தியானிக்கிறவர்களுக்கு அது கிடைக்கும். அதனால தான் சொல்றோம், வார்த்தையை தியானிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த வாசகம் ரொம்ப அருமையான ஒரு வாசகம், முதல் வாசகம். அப்ப கடவுள் என்ன செய்யறாரு? உன் வாடு உன் நாடு மன வாழ்வு பெறும். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? மன வாழ்வு. அப்போ அந்த திருமணத்தினுடைய அடிப்படையான அந்த கட்டமைப்பை இந்த இடத்துல கடவுள் வச்சிருக்கிறாரு. அடுத்ததாக நற்செய்திக்கு போய் பார்ப்போம். நற்செய்தியை இரண்டாவது வாசகத்துக்கு அப்புறம் வருவோம். நற்செய்தியில பார்த்தீங்கன்னாக்க கலிலேயாவில் உள்ள கானாவில். இப்போ கானான்னா ரெண்டு மூணு நாடு இருந்திருக்கும், ஊர் இருந்திருக்கும். அதனால தான் கானா அப்படிங்கிற ஒரு அந்த கலிலேயாவில் உள்ள கானா அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அழைப்பு பெற்றிருந்தனர். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சகோதரர் எனக்கு வந்து ஒரு யூடியூப் அனுப்பியிருந்தார். இது சரியா அப்படின்னு கேட்டிருந்தார். அப்போ அது கேட்டபோது அதில் ஒரு பிரசங்கியார், கத்தோலிக்கர் அல்லாத வேறு ஒரு சபையை சார்ந்த ஒரு லீடிங் பிரசங்கியார் ஒருத்தர் அதில் பிரசங்கம் வைத்திருந்தார். அவர் என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இந்த இந்த சம்பவத்தை தான் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் ஆண்டவர் வந்து மரியா மா மாதாம்மா போய் சொல்றாங்க. மரியாள் சொன்னால், மா இயேசு உடனே சொன்னார், என் நேரம் இன்னும் வரவில்லை. உடனே மரியாள் போய்விட்டார். நேரம் வந்த பொழுது நேரம் வந்த பொழுது ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்தார். அப்ப அந்த இடத்துல ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஒரு சின்ன இது நடக்கிறது. அவருடைய பிரசங்கத்துல சின்ன ஒரு கொலகொலா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அந்த இடத்துல, மறைக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை அவர் கேட்டவருக்கு ஏதோ ஒரு சந்தேகம், என்கிட்ட அனுப்பி இது சரியா, இப்படி இவர் பேசி இருப்பது சரியா?